ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நானும் எங்கள் அக்காவும் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம். எங்கள் அம்மா வீட்டில் இன்றைக்கி மத்தியானத்துக்கு சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு தான். அதுவும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எங்கள் அக்கா தான் சமைக்க போகிறா. வாங்க, எப்படி சமைக்கிறா, எப்படி மீன் குழம்பு வைக்கிறா அப்படிங்கிறத பார்க்கலாம். வைக்கலாமா?
ஆ, வைக்கலாம் வைக்கலாம்.
வாங்க. பார்த்தீங்கன்னா மீனெல்லாம் வந்து சுத்தம் பண்ணி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நல்லா வந்து பீஸ் எல்லாம் போட்டாச்சு வறுக்கிற மாதிரி. அதனால் வந்து குழம்பு வச்சு அப்படியே மீன் வறுத்துடலாம். பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து மீன் குழம்பு யார் வைக்க போறான்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கா தான் இன்னைக்கு வந்து மீன் குழம்பு வைக்க போறா. அதுக்காக தான் வந்து அவ வந்து மீன் குழம்புக்கு வந்து புளியெல்லாம் கரைச்சிட்டு இருக்கா. அவளுக்கு வந்து ஹெல்ப் பண்றதா நான் வந்து வெங்காயம்லாம் கட் பண்ணி கொடுக்குறேன். பெரிய வெங்காயம் போடுமா சின்ன வெங்காயம் போடுமா சூர்யா?
சின்ன வெங்காயம் தான் நல்லா இருக்கும்.
சின்ன வெங்காயம் தான் நல்லா இருக்குமா? நீங்க என்ன பண்றீங்க?
பாப்பு கையெடு.
புளியெல்லாம் கரைசியாச்சு. இப்போ வந்து குழம்பு தூள் சேர்த்துக்கலாம். அம்மா சமைக்கட்டும், ரோஹித்து அங்க போவோம்.
குழம்பு கூட்டி வச்சாச்சு. அதுக்கப்புறம் மீன் வறுக்கிறதுக்கான மசாலாலாம் போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு, மஞ்சள் தூள் போட்டுட்டு அடுத்து மிளகாத்தூள் போட்டுக்கணும் தேவையான அளவு.
கொஞ்சமா மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மீன் மசாலா
கொஞ்சம் போட்டுக்கலாம் பத்தாம இருக்கும். மீனுக்கு தேவையான மசாலாலாம் போட்டு ரெடி பண்ணி வச்சாச்சு. அடுத்து குழம்பு தாளிச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
என்ன பார்த்தீங்கன்னா நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாலாம் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. அதனால எல்லாத்தையும் உடனே சேர்த்துக்கிட்டாச்சு. என்ன குழம்பு டேஸ்டாக இருக்குமா சூர்யா?
ஆ, நல்லாயிருக்கும் நல்லாயிருக்கும்.
அம்லே என்ன பண்ற? ஏய் அம்லுமா என்ன பண்றீங்க? வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து தக்காளி வந்து அரைச்சி பேஸ்ட்டாக வந்து சேர்த்துக்கிறோம். இது மாதிரி சேர்த்து குழம்பு வைக்கிறப்போ சூப்பராக இருக்கும்.
கொதிக்க வைப்போம்.
பார்ப்போம் மீன் குழம்பு எப்படி இருக்குங்குத.
சாப்பிட்டு பாருங்க, நல்லாயிருக்கும்.
சரி, இது பார்த்தீங்கன்னா மீன் வறுக்கிறதுக்கு வந்து மசாலாலாம் தடவி ரெடி பண்ணியாச்சு. இங்கிட்ட வந்து குழம்புக்காக மீன் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ குழம்பு பார்த்தீங்கன்னா நல்லா தாளிச்சு ஊற்றாச்சு. நல்லா கொதிஞ்சு வரட்டும், மீன் சேர்த்துடலாம். குழம்பு வந்து தாளிச்சு ஊற்றியாச்சு. அடுத்து வந்து மீன் வறுக்க போகிறோம். அதுக்காக பார்த்தீங்கன்னா அடுப்பில் வந்து தோசைக்கல் வச்சாச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றி வந்து மீன் வறுக்கலாம். ஸ்டார்ட் பண்ணு சூர்யா.
ஸ்டார்ட் பண்ணியாச்சு. எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெய் சூடாயிட்டு மீன் வறுக்கலாம். மீன் போடலாம்.
குழம்பு பார்த்தீங்கன்னா நல்லா கொதிஞ்சிட்டு இருக்கு. இப்போ பக்கத்து அடுப்புல பார்த்தீங்கன்னா மீன் வந்து பொரிச்சிட்டு இருக்கோம்.
வச்சுட்டு மீன் அள்ளி போடலாம் இப்போ.
மீன் சேர்த்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து மீன் குழம்பு கொதிஞ்சிட்டு இருக்கு. இப்போ மாங்காய் சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு வந்து மாங்காய் சேர்த்தா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
இப்போ மீன் வெந்துடுச்சு, எடுத்துடலாம்.
பார்த்தீங்கன்னா சாப்பாடாக சமைச்சாச்சு. அது பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு வந்து எங்கள் அக்கா தான் வச்சாங்க அன்னைக்கு. எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லலாம். சுட சுட சாதம், அதுக்கப்புறம் மீன் குழம்பு, அப்புறம் மீன் வறுவல். இதான் எங்களுக்கு இன்னைக்கு மத்தியான சாப்பாடு. சாப்பிடலாமா? உனக்கு என்ன வேணும்?
சாப்பிடலாம் சாப்பிடலாம்.
மீன் குழம்பா? மீன் வேணுமா? வறுத்த மீன் வேணுமா? ஆ வாங்க, சாப்பிட்றீங்களா?
ம் ம்
சரி சாப்பாடு போடு. சரியா, எல்லாரும் சாப்பாடு போட்டு சாப்பிடலாம்.
உட்காரு உட்காருங்க.
அவனே.
அம்மா பறிக்க உரைக்குதுடா பவுனு. உரைச்சுட்டா சுட்டுட்டா சுட்டு சுட்டுட்டு சாப்பாடு.
போட்டோ பிடிக்கிறாங்க, போட்டோ பிடிக்கிறாங்க உன்னைய சொல்றியா?
ரோஹித்துக்கு இங்க வீடியோ எடுக்கிறோமா, அதனால ட்ரெஸ் போட்டுக்கிட்டு வரணுமா வீடியோக்குள்ள. அதனால ட்ரெஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க மாப்பிள்ளை வந்து
மாப்பிள்ளை வெக்கப்படுறான்,
ம்
ட்ரெஸ் போட்டுக்கிட்டு தான் வரணுமா.
என் மாப்பிள்ளை வெக்கப்படுறான், அதனாலதான்.
வச்சுக்கமா அம்மா பறிக்க நான் வச்சுக்க.
போயிடும் போயிடும் போயிடும், போட்டோ பிடிக்கிறான், போட்டோ பிடிக்கிறான்.
குழம்பு மண்டை எனக்கு தான். எனக்கு வந்து குழம்பு மண்டை மீன் மண்டை ரொம்ப பிடிக்கும். அதனால எனக்கு ஒரு பெரிய மண்டையா வச்சிருக்கப்பா. சூர்யா வச்ச குழம்பு எல்லாரும் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லிவிடும். சரியா? நீங்க தான் முதல்ல வந்து எப்படி இருக்குன்னு சொல்லணும்.
பாப்பா சாப்பாடு உங்கள் அம்மா வச்ச குழம்பு எப்படி இருக்கு சொல்லு. நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கா?
அம்மா வைக்கிற குழம்பு தான்
சொல்லாத, நல்லா இருக்கு சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிடு. சரியா?
உங்கள் அம்மா நல்லா இருக்குன்னு சொல்கிறியா? ஆ.
அம்மா வச்ச குழம்பு உண்மையே சித்தியை விட மோசமா வச்சிருக்காள.
இதோட சூப்பரா வச்சிருக்குல்ல.
எல்லாத்துக்கும் ஊன் தலையாட்டுறாவ.
எல்லாத்துக்கும் ஊன்னு தலையாட்ட கூடாது, ஆமான்னு சொல்லணும்.
ஐப்பா உண்மையை சொல்ல, குழம்பு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? நல்லா இல்லையா? நல்லா இருக்கா?
ஓகே, சாப்பிடுங்க.
மீன்
பாப்பா என்ன பண்ணுறாங்க? மீன் தான் சாப்பிட்டு வறுத்து சாப்பிட்றாங்களா?
சாப்பாட்டோட கொஞ்சம் பசஞ்சு கொடுக்குறேன். நல்லா இருக்கா?
நல்லா தான் இருக்கும்.
நீங்க வச்ச குழம்பு உங்களுக்கு ரொம்ப டேஸ்டா தான் இருக்கும்.
அப்படின்லாம் கிடையாது, நல்லா
இப்போ நான் சாப்பிட்டு சொல்கிறேன் எப்படி இருக்கணும்.
சாப்பிட்டு பார்த்து தான் சொல்லணும்.
தான் இருக்கும், உண்மையிலேயே நல்லா இருக்கும்.
சரி.
சரி, ஓகே.